அதனால புரிஞ்சுக்கோங்க. வர்றோம் போறோம் செய்யறோம். இப்படி இப்ப அவனவே எடுத்துக்கிறோமே, எவ்வளவு நான் அவன் சொன்ன மாதிரி நான் சாகிறது வரைக்கும் இப்படித்தான் புலம்பிக்கிட்டு இருக்கணுமான்னா அப்படித்தானே இருக்கும். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே சொன்னேன், இப்ப இவன் புலம்புறான், அது கூட இவன் புலம்பலுக்கு இப்ப என்கிட்ட இவ்வளவு வேகமா வாதம் பண்றதுக்கு அது கூட ஒரு காரணமா இருக்கலாம். அப்படியெல்லாம் குடும்பத்துக்களை காப்பாத்தி நிக்க வச்சிருக்கீங்களே, எங்களை மாத்திரம் ஏன் இப்படி தவிக்க விட்டுருக்கீங்க அப்படின்னு கோணத்துல கூட அவன் பேசலாம் இல்லையா? அப்படியெல்லாம் காப்பாத்தி விட்டவங்க இன்னைக்கு என்னைய வந்து வேற மாதிரி பார்க்கும் போது தானே மத்தவங்களுக்கு அந்த இது வரமாட்டேக்கு. எல்லாம் எல்லாம் அக்கறைக்கு இக்கறை தானே.
எல்லாரும் மனுஷங்க தானே, எல்லாருக்குமே அந்த குணம் உண்டு.
நீ என்ன தெய்வமா?
ஆ.
நான் அதை அப்படியே ஏகமானதை நம்பிடுறதுக்கு சொல்லு பாப்போம். ம் இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு சொன்னதை விட அதிகமான விஷயம் நடைமுறைப்படுத்தி அதை அனுபவிச்சவன் இவன். அப்ப இவ்வளவு விஷயத்தை நடைமுறைப்படுத்தி நம்மளை கொண்டு வந்தவர் நம்மளை இன்னும் கொஞ்ச காலத்துக்கு உற்றுவாராங்கிற எண்ணம் அவங்ககிட்ட இல்ல இல்ல. அப்ப நீ அந்த இடத்துல தானே இருக்க. அதுதான் மனுஷன். அதுக்காக அவன் மேல எனக்கு கோபமான கோபமெல்லாம் கிடையாது. மனித இயல்பு இதுதானே,
இயல்பு அதுதான்.
மனித இயல்பு இதுதானே, புரிஞ்சுதா? அப்ப அதுல விதி விலக்கு யாருக்கும் இல்ல. விதி விலக்கு யாருன்னா என்ன மாதிரி முட்டாளுகளுக்கு தான் விதி விலக்கு. ஏன்னா நாங்க அந்த பாலா போன அந்த இதுக்குள்ள போக மாட்டோம்ல,
எல்லாம் தாண்டி வந்துட்டீங்க,
தாண்டி வந்துட்டோம்னு இல்ல, அது அது தேவையில்லைன்னு உதறிட்டோம், அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
கூட்டிட்டு வந்துட்டீங்க.
அந்த துன்பம் நமக்கு தேவையில்லை. இப்ப இந்த உட்கார்ந்துருக்க, இப்ப பன்னெண்டு மணி பூசை முடிஞ்ச உடனே நீங்களே என்ன சொல்றீங்க, பூசை முடிஞ்சா நாங்க வீட்டுக்கு போறோம்னு சொல்லிட்டு இருப்பீங்க. பூசை முடிஞ்ச உடனே என் சாமி வரல ஏதாவது ஒரு பக்கம் இப்படி நீட்டான்னு வச்சுக்கோ, இந்த போட்டிருக்கிறது உண்டு இப்படி உதறி தோல்ல ஓட்டு நான் பாட்டு போயிட்டே இருப்பேன். லைட் லைட் வாட்டுக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும், கதவு கதவு வாட்டுக்கு இருக்கும். அப்ப உனக்கு எனக்கு வித்தியாசம் இருக்குல்ல, புரியுதா நான் சொல்றது? ஏன்னா இந்த இந்த பாலா போன இந்த கர்மத்துக்குள்ள இருக்கிறது தானே இத்தனை துன்பம் துயரமும் இருக்கு. அது கழுத வேண்டாம்னு தூக்கி வெளியே வந்துட்டு அப்புறம் அது என்னத்துக்கு வரப்போகுது? ஆனா நீங்க அப்படி வர முடியுமா? அதுக்கு உண்டான தைரியம் உங்கள்கிட்ட இருக்கா? அதுக்கு உண்டான மனப்பக்குவம் இருக்கா? இல்ல உனக்கு அந்த ஆன்மா பலம் இருக்கா? இல்ல அதுக்கு உண்டான த சரியான முறையில ஒரு பாடம் படிக்கக்கூடிய இடத்துல பாடம் படிக்கிற இடத்துல இருக்கீங்களா? எதுவுமே இல்லை.
அப்ப எது எதை வச்சு நம்ம வச்சு நீங்க வந்து அந்த இடத்த தாண்டி வந்துருவீங்க? முடியாது. இன்னும் சொல்றேன், அது முடியுமா? முடியாது. உன் மனித வாழ்க்கையில அது கஷ்டம். எல்லாம் உதறி தூக்கி போட்டு வர்றது அவ்வளவு ஈஸி கிடையாது. எப்படி ஈஸி கிடையாது. அவன் சொன்ன மாதிரி சர்க்கரை இருக்கிற இடத்துல எறும்பு தேடித்தான் போகும் இல்லையா? சம்சாரத்தை வெறுத்தவன் எவன் இருக்கான்? எவனால வெறுக்க முடியுமா? அது சாத்தியமே இல்லை. பாச பந்தத்தை உதறி விட்டுட்டு போயிடுவானா? எங்க சுத்தினாலும் அங்கதான் நிக்கணும். அப்ப அது சாத்தியமானா? இல்லை. நம்ம என்ன சொல்றோம்? அங்கேயே நில்லு. உன்னைய காப்பாத்திக்கிறதுக்கு நீ எது உனக்கு முன்னாடி பெருசுன்னு நினைக்கிறியோ அவங்கள நிலைநிறுத்துறதுக்கு மாத்திரம் நீ ஆன்மீகத்தை கத்துக்கோன்னு சொல்றோம். அவ்வளவுதான். அதுக்கு மேல நீ ஞானியா வர வேண்டாம், மௌலியா வர வேண்டாம், ஒரு போதகரா கூட வர வேண்டாம், ராசரிசியாவும் வர வேண்டாம், ஒரு குருகுலத்தை நடத்துற திறமை இல்லை இருக்கக்கூடிய இடத்துக்கும் நீ வர வேண்டாம், சித்தனாவும் வர வேண்டாம். அது உனக்குன்னு உன் பிறவி பலன்ல பாக்கியம் இருந்தா நீ என்ன சொல்றது?
அது
அதுவே நடக்காது. அதுக்குண்டான எவனோ ஒருத்தன் தூக்கி கொண்டு போய் அழுக்கா உட்கார வச்சிருவான். இந்த பரதேசி இப்ப உட்கார வைக்கல, நான் இதுல நினைச்சா பார்த்தேன். இன்னும் சொல்ல போனா இதுக்கு நேர ஆப்போசிட்டா மூர்க்கத்தனமா வாழ்ந்துகிட்டு இருந்தவன் நான். புரிஞ்சுதா? அதுக்குன்னு உண்டான தருணம், அதுக்கு உண்டான பிறவி பலன்ல உன் ஜென்மத்தினுடைய உனக்கு அந்த தொடர்பு இருந்திருந்தால் அவன் தூ ஒருத்தன் எவனாவது வருவான், தூக்கி கொண்டு போய் அழுக்க உட்கார வச்சு போடா அப்படின்னு கையை காமிச்சிட்டு போயிடுவான். அது எல்லாத்துக்கும் கிடைக்குமானா கிடைக்காது. கோடியில ஒருவனுக்கு தான் கிடைக்கும். ஒரு கோடி பேர்ல வந்தா ஒருத்தனுக்கு கிடைக்கும். புரியுதா? நூறு கோடி பேர்ல வந்தா பத்து பேர் வருவானா? பத்து பேர்ல நிலையா நிக்கிறவன் ஒருத்தனா தான் இருக்கும், ஒன்பது பேர் காணாம போயிடுவான். அதுலயும் கூட சமுதாயம் விடாது இல்லையா? சமுதாயத்தெல்லாம் மீறி எல்லாத்துக்கும் எப்படி சொல்றது, அதெல்லாம் அடிச்சு தவிடு கூடியா நொறுக்கி வர்றவன் தான் பயணம் பண்ண முடியும். குரு வார்த்தைக்கு கட்டுப்பட்டு குருவை மதிச்சு குரு வார்த்தைக்கு மறுவார்த்தை பேசாம எவன் பயணம் பண்ண கத்துக்கிறானோ அவனால ஒருத்தனாலதான் முடியும். ஏன்னா அவன் தான் மத்ததுக்கு செவி சாய்க்க மாட்டான். எவன் ஒருத்தன் குரு வார்த்தைக்கு மறுவார்த்தை பேசாம பயணம் பண்ண கத்துக்கிட்டானோ அவன் இதர பிரச்சனைக்கு செவி சாய்க்கவே மாட்டான்.
அப்படி ஒரு ஜீவனால மாத்திரம்தான், அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஜீவன் தான் அந்த ஆன்மாக்கள் தான் அந்த பயணத்துல வந்து நிறைவு கொண்டு போக முடியும். நான் கூட உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இப்ப நீங்க வாரதோ இந்த இதெல்லாம் உருவாக்குறதோ இதெல்லாம் எனக்கு சொத்து கிடையாது. இந்த பரதேசி பயணம் வேற, என் சொத்து பிற்காலத்துல இருக்கு. நான் அந்த சொத்தை நோக்கி பயணம் பண்றவன். பலமுறை சொல்லியிருக்கும் கூட செய்றேன். அந்த சொத்தை பிடிக்கணும்னா நான் இப்ப சரியா இருக்கணும். சத்தியத்துல என் பயணம் சத்திய பயணமாவே இருக்கணும். அங்க ஒரு சின்ன பிரேக் வந்துட்டா கூட அந்த சொத்தை நான் பிடிக்க முடியாது. புரிஞ்சுதா? அப்ப அந்த கவனத்துல அதுல நான் எப்பவுமே என்னுடைய ஆன்மா ரீதியான பயணம், என் குருவனுடைய வார்த்தை, குருவை என்னை இயக்கக்கூடிய விதம், இது எல்லாமே நான் கவனிச்சு பயணம் பண்றதுனால நான் அதை நோக்கி பயணம் பண்றதுக்கு என்னால முடியுது. நமக்கு தான் சகல அனுக்கிரகமும் நமக்கு கொடுத்துட்டாங்கல்ல, நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம்னா இருக்கலாம். ஆனா அது கிடைக்காது. புரிஞ்சுதா? அஞ்சு யூகத்துல அந்த தருணத்தை கரெக்டா வந்ததுனாலதான் இன்னைக்கு ஆறாவது யூகத்துல இந்த ஸ்தானத்துல என்னை நிக்க வச்சிருக்கிறாங்க. அங்க நான் கோட்டை விட்டு இருந்தேன்னா இந்த ஸ்தானம் இன்னைக்கு நான் வந்திருக்க முடியாது. புரியுதா? அப்போ அடுத்து எதிரில் என்ன இருக்குன்னு என் குரு எனக்கு காட்டி கொடுத்துட்டாங்க, விட்டுறாத அப்படின்னு. நான் அதை நோக்கி தான் பயணம் பண்ணுவேன். அதுதான் எய்மு. என்ன மாதிரி முட்டாளு பரதேசிகளுக்கு அது எய்மு. உன்ன மாதிரி குடும்பஸ்தான் வாழ்க்கையில் இருக்கிறவனுக்கு என்ன எய்மு சொல்லு? அமைதியா வாழ கத்துக்கோ, நிம்மதியா வாழ கத்துக்கோ, சஞ்சலம் இல்லாம வாழ கத்துக்கோ, வேதனை இல்லாம வாழ கத்துக்கோ, புலம்பல் இல்லாம வாழ கத்துக்கோ. அதுக்கு உண்டான சாத்தியக்கூரியதோ அதை நீ தெரிஞ்சு வாழ்ந்து வாழ்ந்து வாழ கத்துக்கோ. இவ்வளவுதானே, இதுல என்ன இருக்கு கஷ்டம்? அதைத்தான் சொல்றோம் நாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க எப்படி பயணம் பண்ணணுமோ அப்படி பண்ணு.